21/7/2025 வரை எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த வாரம் வந்து ரிஷபராசிகளுக்கு எப்படி இருக்கும்? ரிஷபராசி நேயர்களே, இப்பொழுது உங்கள் ராசிநாதனமான சுக்கிரன் உங்கள் ராசியிலே இப்போ சஞ்சாரம். மீண்டும் உங்களுக்கு வந்து குடும்பத்தில் இரண்டாம் இடத்துல வந்து சூரியனும் குருவும் சஞ்சாரம். தன வீட்டுக்காரகன் ரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அதே போல் சூரியனும் ரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். மீண்டும் உங்களுக்கு வந்து ராசியின் 16ஆம் இடத்துல வந்து சந்திரனும் சனியும் சஞ்சாரம் செய்கிறார்கள். பொதுவாக இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு வந்து எப்படின்னா இந்த சந்திராஷ்டமம்லாம் எதுவுமே கிடையாது ரிஷபராசி நேயர்களுக்கு. அதே போல் உங்களுக்கு வந்து சாதகமான ஒரு வாரமாக இது இருக்குது. காரணம் என்னென்னா, ரெண்டாம் இடத்தில் குருவும் சூரியனும் சஞ்சாரம் செய்கிறார். 11 லாபஸ்தானத்தில் சனியும் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கோ இல்லை வெளிநாடு போகிறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தாலும், இல்லையா புதுசாக நீங்கள் ஒரு அப்ளிகேஷன் போடணுமா அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தீங்கன்னா இப்போ அது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். காரணம் வந்து உங்களுக்கு வந்து குடும்பஸ்தானத்தில் சூரியன் சஞ்சாரம், அரசாங்க உத்தியோகமான சூரியன் சஞ்சாரம், மீண்டும் வெளிநாடு பயணம் போகிறதுக்கான அறிகுறிகள் ராகுவும் 11, சனியும் 11, சந்திரனும் 11, அந்த மாதிரி ஒரு கூட்டு கிரகமாக உங்களுக்கு அமையப்பட்டிருப்பது ஒரு நல்ல பலமாக இருக்கும். ஆகையால் ரிஷபராசி அன்பர்கள் இந்த வாரத்திற்கு எந்த ஒரு தடையும் இல்லாமல் சாதகமான வாரமாக இருக்கிறது. எங்கேயுமே நீங்கள் எப்போயுமே இப்போ வந்து நீங்கள் வெளியில் போகும்போது உங்கள் குலதெய்வ தெய்வத்தை வந்து மனசார வேண்டிக்கிட்டு, இல்லைன்னா குலதெய்வம் பக்கம் இருந்தாலும் ஒரு ஒரு அங்கே போய் நீங்கள் வேண்டிக்கிட்டு ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் ஒரு சாதகமான வாரமாக அமையும். முற்பகுதியோட பிற்பகுதிகள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.